வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை அக்டோபர் பதினேழு தலைப்பு குண்டலினி யோகம் நாம் உணர்ந்து உலகுக்கு உணர்த்துவது எளிய முறை குண்டலினி யோகம் என்பதாகும் எளிய குண்டலினி என்பது அறிவின் பதிவை கொண்ட உயிர் சக்தியை மேலே நோக்கி எழச் அதிலே ஒன்றி நின்று இயற்கை ரகசியங்களை உணர்ந்து தன்னிலை உணரும் பயிற்சியாகும் உயிரே செல்லாமல் கீழ்நோக்கி போகாவிட்டால் மேல்நிலை அனுபவ உணர்வு பெறுவது போய் தாழ்ந்த உணர்வுகளே தலையெடுத்து ஓங்கும் நிலை ஏற்படும் அதைத்தான் இன்று பெரும்பாலும் காண்கிறோம் அதனால்தான் சிக்கல்கள் ஏற்படுகின்றன மனிதனின் இந்த பழக்கத்தால் அவனின் உயிர் சக்தி கீழ்நோக்கிய இடத்தில் அதாவது மூலாதாரத்தில் தேங்கிக் கிடக்கின்றது குண்டலித்து உள்ளது இதனையே குண்டலினி சக்தி என்கிறோம் சக்தி என்றவுடன் அது உடலெங்கும் நிலவுவதாயிற்றே என்ற எண்ணம் எழலாம் எங்கும் இயங்கும் சக்திக்கு ஒரு இயக்க மையம் வேண்டுமல்லவா கேள்விக்குறி இந்த இயக்க மையமே மூலாதாரம் எனப்படும் எனவே இயக்க மையத்தை முறையாக தூண்டிவிடும்போது சிறப்பாக செயல்படுவது இயல்பு அதைத்தான் எளிய முறை குண்டலினியோக பயிற்சி என்கிறோம் இந்த உயிர் சக்தி உடலின் மற்ற எல்லா இடத்திலும் பரவி இருப்பினும் அதற்கு ஒரு இயக்க மையம் உண்டு இரத்தம் உடல் முழுவதிலும் பரவி இருந்தாலும் இருதயத்தை இயக்க மையமாக கொண்டிருப்பதனைப் போல காற்று உடல் முழுவதிலும் பரவி இருப்பினும் நுரையீரலை இயக்க மையமாக கொண்டிருப்பதனைப் போல உயிர் சக்திக்கும் இயக்க மையம் இருக்கத்தானே வேண்டும் உயிருக்கு இயக்க மையங்கள் பல உள்ளன அத்தகைய மையங்கள் உடம்பில் ஆறு இடங்களில் இருப்பதாக மெய் உணர்வாளர்கள் உணர்ந்து உணர்த்தி உள்ளனர் அவைகளில் அடிமட்டத்தில் இருக்கும் மையம் மூலாதாரம் ஒவ்வொரு மையத்திலும் உயிர் சக்தியை இயக்கிவிட்டால் அதற்கேற்ற பலன் ஏற்படும் மேலும் கீழே இருந்து மேலே போகப்போக பலன் மிகும் இவ்வாறு இயக்கி விடப்படும் உயிர் சக்தியால் உடலில் உள்ள செல்களை ஒழுங்குபடுத்தி செயல்படுத்த இயலும் உயிர் சக்தியானது உடலின் செல்களுக்கு ஒத்த முறையில் அமையவில்லை என்றால் உடல் நோய்கள் மனநோய்கள் போன்றவை ஏற்படும் எனவே ஆற்றல் மிக்க உயிர் சக்தியை சேர்க்கவும் பாதுகாக்கவும் அறிந்திருக்க வேண்டும் இதனைத்தான் ஆன்மீக அறிவு என்கின்றனர் இந்த தெளிவையும் பயிற்சியையும் நல்குவதே எளிய முறை குண்டலினி யோகம் என்பது உயிர் சக்தியை உணர்ந்து அதன் இயக்கத்தை நெறிப்படுத்துவதன் மூலம் அதன் படர்க்கை நிலையான மனதையும் சீரமைத்து கொள்ள இயலும் அருட்தந்தை வாழ்க வளமுடன் தொடரும்